உணவுன்றது பிரத்யேகமா இப்ப நம்ம பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து ஒரு முட்டை கொடுக்கணும், கண்டிப்பா வந்து ஒரு கோழி இறைச்சியோ இல்ல வேற ஏதோ கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. அதுவே கொடுத்தீங்கன்னா ஓகே. இல்லைன்னா நம்ம நார்மலா சாப்பிடுற சாப்பாடு, ஒருவேளை ராகி கஞ்சி கொடுப்போம், ஒருவேளை நம்ம சாப்பிட்ற நம்ம நார்மல் சாப்பாடு அரிசி சாப்பாடு கொடுப்போம். இது வந்து அடல்ட்டுக்கு ரெண்டு வேளை, குட்டியா இருந்ததுன்னா மூணு வேளை. அது இல்லாம பால். நான் வந்து வாரத்துல வந்து ஒரு முட்டை கொடுப்பேன். மாசத்துல ரெண்டு தடவை இல்ல ஒரு தடவை வந்து இந்த கோழி இறைச்சி கொடுப்பேன், அவ்வளவுதான். இதோட தீவன மே மேலாண்மை பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்னு தான் சொல்லணும். நல்ல பால், தயிர், மோர், சாதம், ராகி கஞ்சி வந்து ரொம்ப, ஏன்னா அது கால்சியம் ரிச் ஃபுட்டு, அது கொடுக்கணும். முருங்கை இலசாறு அது வந்து பழக்கப்படுத்திருந்தீங்கன்னா, அது கொடுத்தீங்கன்னா ரொம்ப முருங்கைக்காய் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லக்கி வந்து முருங்கைக்காய் அவ்வளோ நல்லா சாப்பிடுவா. அதே மாதிரி அவளுக்கு வந்து சின்ன வயசுல இருந்து பப்பாளி பழம், மாம்பழம், நம்ம சாப்பிட்ற பழங்கள், பூசணிக்காய், இது எல்லாமே கொடுத்து பழக்கிருக்கோம். அதனால வந்து அதெல்லாமே ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க அவங்க எல்லாமே.